அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் Sri Astrology வழங்கும் இன்று ஒரு ஜோதிட தகவல். மகாளயபட்ச அமாவாசை. மகாளயபட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமி முடிந்து பிரதமை துவங்கி அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்கள் மகாளயபட்ச காலம் ஆகும். இந்த மகாளயபட்ச காலத்தில் நமது முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஐதீகம். மாதந்தோறும் வரும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க இயலாதவர்கள் ஆடி அமாவாசை அல்லது தை அமாவாசையில் கொடுப்பது சிறப்பு. அதிலும் தவறவிட்டவர்கள் மகாளயபட்ச அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஒரு வருடம் முழுக்க அமாவாசைக்கு கொடுத்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த மகாளயபட்ச அமாவாசை ஆகும். மேலும் இந்த மகாளயபட்ச அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதால் நமது முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் நீங்கி நமது குடும்பத்தில் உள்ள திருமண தடை, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். மேலும் இந்த பித்ரு தர்ப்பண காரியத்தை தாமிரபரணி நதிக்கரைகளில் கொடுப்பது காசி, கங்கை, யமுனை போன்ற நதிகளுக்கு சென்று கொடுப்பதற்கு இணையானதாகும். பித்ரு தர்ப்பண காரியத்தை கொடுத்துவிட்டு சூரிய பகவானை வழிபடுவது சால சிறந்ததாகும். இந்த வருடம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை மகாளயபட்ச அமாவாசை வருகிறது. அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாகும். இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூட. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகுகாலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்ளலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாகும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கலாம். இந்த நாளில் ராமேஸ்வரம், காசி போன்ற சமுத்திரங்களிலும் நதி போன்ற நீர்நிலைகளிலும் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பானதாகும். பாபநாசத்தில் திதி கொடுப்பது கூடுதல் சிறப்பாகும். ஏனெனில் பாபநாசம் நவ கைலாயங்களில் சூரிய ஸ்தலமாகும். பாபநாசம் சிவன் நவகிரகங்களில் சூரியனாக விளங்குகிறார். சூரியன் நமது தந்தையையும் முன்னோர்களையும் குறிப்பதாகும். ஆகவே இந்த பாபநாசம் திருத்தலத்தில் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களை சாந்திப்படுத்துவதாகும். முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். இதனால் நமது குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பித்ரு தோஷம் சாபங்கள் நீங்கி வாழ்க்கை வளமாகும். அனைவரும் நமது முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் ஆசியை பெற்று வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.